அவங்களுக்கு இணைவி என்பது உண்மை. அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் குழந்தை வேணும்னு தானே ஆசைப்பட்டு பலவாறு வேண்டி பெற்றுக்கிறோம். ஆனால் சொல்கிறாங்க, குழந்தை இல்லைன்னா அந்த பிறவியோடு முடிஞ்சுது, அவங்களுக்கு கர்மா செய்ய வேண்டியதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல கேள்வி கேட்குறீங்களே, ஆன்மீகத்தில் ஈடுபாடு ரொம்பவும். அதனால் நாராயணா நாராயணான்னு நம்ம ஜெபிக்க ஜெபிக்க நமக்கு நன்மைகள் பெருகும். நாராயணா என்னும் பாராயண நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் குடிகொண்ட நெஞ்சம் பேராலயம். படியேறி வருவோர்க்கு பயமில்லை, பாவங்கள் தீர வேறு வழியே இல்லை. துணையாவதன் சங்கு சக்கராயுதம் தொழுவோர்க்கு அருள்கின்ற திருவேங்கடம். நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம். நல்லது நல்லது. காலை டிஃபன் வேலை முடிஞ்சுதா? என்ன டிஃபன்? குழந்தைகள்லாம் லீவுக்கு எங்கேயும் போகிறாங்களா? அஞ்சுதலை நாகம் கனவில் வந்தால் என்ன பலன்? நீங்கள் துர்க்கைக்கு போய் செய்யுங்க. செவ்வாயும் வெள்ளியும் துர்க்கைக்கு எலுமிச்சம்பழ விளக்கு போடுங்க. பாம்பு கடிச்சிச்சுன்னா கொத்துச்சுன்னா நல்லது, பரம்பரை பணக்காரங்களாக ஆகும். நீங்கள் கண்ணில் தான் பார்த்துருக்கீங்க. அதனால் துர்க்கையை போய் வணங்குங்க.
துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். தருமம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டா போதும். சர்வ வினைகளும் ஓடும், சர்வ மங்களம் கூடும். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். பாம்பு சம்பந்தப்பட்ட விஷயம், ராகு தோஷங்கள், அதுக்கெல்லாம் ஆமாம் ஆமாம் வெஜிடேரியன். இந்த ராகு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திருமண தடை, பிள்ளை பேர் லேட்டாகிறது, இதுக்கெல்லாம் நீங்கள் துர்க்கை வழிபாடு தான் செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 துர்க்கையை போய் வழிபட்டால் ரொம்ப நல்லது. குழந்தை பேர் இல்லாதவங்க அந்த 4:30 to 6 ராகுல போய் தீபம் போட்டு துர்க்கையை வணங்குனா மிகவும் நல்லது. துர்கா அஷ்டகம் தினம் போட்டு கேட்கணும். ராகு தசை நடக்கிறவங்க, ராகுவால் பாதிக்கப்பட்டவங்க, வெளிநாடு போகணுன்னு சொல்கிறவங்கெல்லாம் துர்கா அஷ்டகம் போட்டு கேட்கணும். கேட்டால் வெளிநாட்டு யோகம் வரும், ராகு கேது தோஷம்.